அனுரவின் வெற்றியால் வீடற்ற குடும்பத்திற்கு கிடைத்த அதிர்ஷ்டம். புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயார். இன்றும் காலிமுகத்திடலில் குவிந்த முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள். அனுரவுக்கு ஆதரவளிக்க வேண்டும். அனுர அரசாங்கத்தில் வடக்கு மாகாணத்திற்கு tamil ஆளுநர் நியமனம். ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு நடாத்தப்பட்ட பந்தயங்களில் ஒரு குழுவினர் பெருமளவு பணத்தை வென்றுள்ளனர். கதிர்காமம், திஸ்ஸ மகாராம போன்ற பகுதிகளில் உள்ள வர்த்தகர்கள் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என பந்தயம் கட்டியிருந்தனர். அதில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரை அடிப்படையாக கொண்டு பந்தயம் கட்டப்பட்டிருந்தது. செல்ல கதிர்காமம் பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் சஜித் பிரேமதாசா வெற்றி பெறுவார் என இருபத்தைந்து லட்சம் பந்தயம் கட்டி தோற்றுள்ளார். அவருடன் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவார் என பந்தயம் கட்டிய வர்த்தகர் வெற்றி பெற்றுள்ளார். அனுர என பந்தயம் கட்டி இருபத்தைந்து லட்சம் ரூபாவை வென்ற வர்த்தகர் அந்த பணத்தின் மூலம் வீடற்ற குடும்பம் ஒன்றுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பந்தயம் கட்டிய பல வர்த்தகர்கள் தமது உடைமைகளை இழந்த சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. பணம், வீடு, தங்க நகைகள், வாகனங்கள் என்பன பந்தயத்தில் ஈடு வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியின் போது அதன் உள்விவகாரங்களில் தலையிடாத கொள்கைகளை கடைபிடித்து இறையாண்மைக்கு மதிப்பளித்து ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பொன்றில் இலங்கையின் புதிய ஜனாதிபதி தெரிவு தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் சீனா வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அபிவிருத்தி உத்திகளுடன் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கு இலங்கையின் புதிய ஜனாதிபதி மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது. நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிலையான நட்பின் அடிப்படையில் எங்களது மூலோபாய கூட்டுறவு பங்காளித்துவத்தின் புதிய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவோம் எனவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுகளின் செயலாளர்கள் பயன்படுத்திய பல்வேறு சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் காலிமுகத்திடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பாலதக்ச மாவட்டத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்திற்கு முன்பாக தற்போது குறித்த வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி இழப்பு மற்றும் அமைச்சுகளில் செயலாளர்கள் மாற்றமடைந்துள்ள நிலையில் இவ்வாறு வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினமும் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் இன்றும் பல்வேறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கிடைத்த ஆணையை அமுல்படுத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். பிடக்கோட்டை ஸ்ரீ கொத்தவில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் மேலும் கருத்து தெரிவித்த வஜிர அபேவர்தன கூறியதாவது: திரு ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தை விட திரு அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டத்தின் மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைத்துள்ளதால் மீண்டும் வரிசையில் நிற்கும் யுகம் ஏற்படாத வகையில் தற்போதைய ஜனாதிபதி செயற்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய திரு ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல்வேறு அரசியல் கருத்துக்களை கொண்ட குழுக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்தினர். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நாற்பத்தி இரண்டு வீதம் ஆணை வழங்கியதன் மூலம் இலங்கை பொதுமக்களால் பெரும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் பதவியேற்கவுள்ளார். ஜனாதிபதி முன்னிலையில் இன்று அவர் ஆளுநராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அரசு அதிபராக வேதநாயகன் பணியாற்றிய வேளை அப்போதைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் முடிவுகளுக்கு அமைய வெளியேற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு வெளியேற்றப்பட்ட நாளில் அவரது ஓய்வுக்கு மூன்று மாத காலமே இருந்தபோதும் அவர் பதவி விலகியிருந்தார். இந்த நிலையில் தற்போதைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வடக்கு மாகாண ஆளுநர் பதவியை வேதநாயகன் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் பெற்றுக் கொள்ள உள்ளார். தனது பதவியிலிருந்து அவர் விலகிய பின்னர் அரசு அதிகாரிகள் மக்களுக்கு சேவையாற்றவே தவிர அரசியல்வாதிகள் சொல்வதை செய்யவில்லை என்ற பகிரங்க கருத்தை ஒரு நிகழ்வில் முன்வைத்திருந்தார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளின் சொல்லை கேட்டு செயற்படுத்தும் அதிகாரியாக இல்லாது பொதுமக்களுக்கும் பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் ஒரு அரச உத்தியோகத்தர்களாகவே செயற்பட வேண்டும். தற்போது பலரும் கூறுகின்றார்கள் அறுபத்தைந்து வயது வரை ஓய்வு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக. ஆனால் எனக்கு தெரியும், இந்த காலகட்டத்தில் என்னால் கடமையாற்ற முடியாது. நான் நேர்மையாக கடமையாற்றியதன் காரணமாக தற்போதைய ஊழல்வாதிகளுடன் இணைந்து என்னால் கடமையாற்ற முடியாது. அதன் காரணமாகவே என்னை வேறு இடங்களுக்கு மாற்ற முயற்சித்தார்கள். எனினும் நான் ஓய்வினை பெற்றுக் கொண்டேன். நான் கடமையாற்றிய காலத்தில் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் முன்னுரிமை கொடுத்து செயற்பட்டதில்லை. அது அனைவரும் அறிந்ததே. தற்போதுள்ள நிலையில் சில பிழையான விடயங்களை செய்ய தூண்டியவர்களுடன் என்னால் கடமையாற்ற முடியாது என்றுள்ளார். ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாண ஆளுநராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் அண்மையில் பதவி விலகியிருந்தனர். இந்த நிலையில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநரும் பதவி விலகியதை தொடர்ந்து குறித்த பதவிக்கு ஜெயந்தலால் ரத்னசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜெயந்தலால் ரத்னசேகர கொழும்பு நாளாந்த கல்லூரியின் பழைய மாணவராவார்.